உங்க ஜாதகம் உண்டு அல்லது இல்லை. ரிஷப லக்னத்துல பிறந்தவருக்கு பூர்வீகத்தை பற்றி சொல்லக்கூடியது. பூர்வீக சொத்து கிடைக்குமா? பூர்வீகத்தை பற்றி சொல்லக்கூடிய வீடு கன்னிமனையும் அதிபதி புதனும் தான். புதனும் புத புதனும் கன்னிமனையும் தான் ஜாதகத்திற்கு பூர்வீக ஆதாயம் உண்டா ரிஷப லக்னத்திற்குன்றதை சொல்லுது. ஒரு ஜாதகத்துல புதன் வலுத்து இருந்தா கண்டிப்பா ஜாதகருக்கு பூர்வீக ஆதாயம் உண்டு. அதுபோல் அஞ்சாம் இடம் புதனோடு ஸ்தான பலத்தோட சனி தொடர்பு கொண்டிருந்தாலும் பூர்வீக ஆதாயம் உண்டு. இதெல்லாம் பூர்வீக சொத்து கிடைக்கும். இந்த புதன் வலுத்து இருந்தாலும் சனி தொடர்பு இருந்தாலும். ஒருவேளை இந்த புதன் ஸ்தான பலத்தை இழந்திருந்தாலும் சரி, புதனோடு அவயோக கிரகமான குரு வலுத்து தொடர்பு கொண்டிருந்தாலும், புதனோடு குரு வலுத்து தொடர்பு கொண்டாலும் சரி, அதுபோல ராகு கேதுக்கள் ராகு கேதுக்கள் ராகு கேதுக்கள் அஞ்சாம் இடம் அல்லது புதனோட ஏழு டிகிரியில தொடர்புல இருந்தாலும் ஜாதகருக்கு பூர்வீக சொத்து கிடைக்காது. அப்ப பூர்வீக சொத்து எப்ப கிடைக்காதுன்னா குருவோட ராகு கேதுவோட புதன் இணைஞ்சு ஸ்தான பலத்தை இழந்திருந்தா கண்டிப்பா பூர்வீக சொத்து கிடையாது. ஆனால் புதன் வலுத்து இருக்கு, புதன் வலுத்து எங்க இருந்தாலும் நீசபங்கம் பரிவர்த்தனை வர்க்கோத்தமத்துல இருந்தாலும் புதனுக்கு பூர்வீக சொத்து உண்டு. சனியோட தொடர்பு இருந்தாலும் அல்லது சனிக்கு அஞ்சாம் இட தொடர்பு இருந்தாலுமே பூர்வீக சொத்து உண்டு. இந்த குருவோட தொடர்பு ராகு கேதுவோட தொடர்பு இருக்கும்போதுதான் பூர்வீக சொத்து கிடைக்காம போயிடுது. பூர்வீக சொத்துனால ஆதாயம் இல்லை. இந்த காம்பினேஷன் இருக்கும்போது பூர்வீக சொத்துனால ஆதாயம் இல்லாம பண்ணிடுது. ராகு கேது குருவோட ஸ்தான பலம் இருக்கும்போது பூர்வீக சொத்துனால் ஆதாயம் இல்லை.